வேங்கை மரம் திருக்கோவில்களில் கொடிமரங்களாகும் வேங்கை மரங்கள். வேங்கை மரத்தின் தாவரவியல் பெயர் Pterocarpusmarsupium. வேங்கை மரம் பப்பாசியா குடும்பத்தை சேர்ந்தது. 30 மீட்டர் உயரம் வரை வளரும் தன்மை கொண்டது. இதன் தாயகம் இந்தியா எனினும் நேபாளம், இலங்கையிலும் அதிகமாக காணப்படுகிறது. இந்தியாவில் கேரளா, கர்நாடகா எல்லையிலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் இலங்கையின் மத்திய மலைநாட்டிலும் வேங்கை மரங்கள் அதிகமாக காணப்படுகிறது. இம்மரத்திற்கு சர்வசாதகம், சருத்தாகம், திமிசு, பீதகாரகம் என்று வெவ்வேறு பெயர்கள் உண்டு. கோடை காலத்தில் மனிதர்களை வாட்டி எடுக்கும் வெப்பத்தை வேங்கை மரங்கள் உள்வாங்கிக் கொண்டு அனைத்து உயிர்களுக்கும் குளிர்ச்சியை தருகிறது. அதனால் சுற்றுச்சூழலில் வெப்பத்தை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு வேங்கை மரங்கள் பேருதவி புரிகின்றது. இதன் இலைகள், பூக்கள், பட்டைகள் நெடுங்காலமாக ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கணையத்திலிருந்து இன்சுலினை மீண்டும் சுரக்க செய்வதற்காக பயன்படுத்தப்படும் ஒரே ஒரு மரப்பொருள் வேங்கை மரத்தின் மரப்பிசின்தான். வேங்கை மரத்தின் பட்டைக்கு பெரும் மகத்துவம் இருக்கிறது.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
இதில் ட்ரோசிபிலின் எனும் வேதிப்பொருளும் இரும்பு சத்தும் கால்சியமும் நிரம்பியுள்ளது. வேங்கை மரத்தில் குவளை செய்து அதில் நீர் ஊற்றி அருந்தினால் சர்க்கரை நோய் உங்களை அண்டாது. அதனால் வேங்கை மரப்பட்டையை சுடுநீரில் இட்டு காய்ச்சி குடித்து வந்தால் சர்க்கரை நோய் பறந்துவிடும். அது மட்டுமா, தொடர்ந்து எந்த பாதிப்புமின்றி செயல்பட வேங்கை மர பட்டை பொடியை செய்தும் சாப்பிடலாம். இது சிறுநீரகம், கண், இதயம், நரம்பு போன்ற உறுப்புகளை எந்த பாதிப்பும் வராமல் பாதுகாத்து உங்களின் சோர்வை போக்கி உடலுக்கு நல்ல பலத்தையும் கொடுக்கும். ஏன்னா இது தோல் சுருக்கம் அடைதல், மூட்டு தேய்மானம், அஜீர்ணம் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாக அமையும். உங்களில் யாருக்காவது தேமல், கருத்தேமல், படை, சொறி, படர்தாமரை, கட்டி போன்ற சரும குறைபாடுகள் ஏதாவது இருக்கா? கவலையை விடுங்க. வேங்கை மர பட்டையுடன் சீரகம், சோம்பு, மஞ்சள் கலந்து கொதிக்க வைத்து அருந்தி வந்தால் இவை விரைவில் மறைந்துவிடும். இது தொற்று நோய்க்கு அருமருந்து. வேங்கை மர பட்டையிலிருந்தும் வேரிலிருந்தும் மூலிகை எண்ணெய் தயாரிக்கிறாங்க. இது முடி உதிர்வை தடுப்பதோடு பேன் பிரச்சனையை நீக்கிடும். திருக்கோவில்களில் கொடிமரம் செய்ய வேங்கை மரத்தை தான் பயன்படுத்துகிறார்கள். வேங்கை மரத்திலிருந்து கட்டில், நாற்காலி, மேசை போன்ற வீட்டு உபயோக மர சாமான்கள் செய்யவும் பயன்படுகிறது. கடலூர் மாவட்டம் கனிச்சம்பாக்கம் அருள்மிகு கணீஸ்வரர், திட்டக்குடி அருள்மிகு வைத்தியநாத சுவாமி ஆகிய திருக்கோவில்களில் தலவிருட்சமாக வேங்கை மரங்கள் விண்ணை முட்ட வளர்ந்து நிற்கிறது.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.